ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீதமுள்ள இட்லி வச்சு இட்லி உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஏங்க இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லா குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி அஞ்சு இட்லி எடுத்து வச்சுருக்கேன், நைட் சுட்ட இட்லி எனக்கு. இப்போ இதை நான் ஒரு தண்ணியில் போட்டு முக்கி எடுத்து இட்லி நல்லா பொடிச்சுக்கிறேங்க. இட்லி தண்ணியில் போட்டு முக்கி எடுத்தோம்னா இட்லி கொஞ்சம் சீக்கிரமாக பளபளன்னு உதிர்ந்து வரும், நல்லா உதிரி உதிரியாக. அதுக்காகத்தான் இட்லி தண்ணியில் போட்டு எடுக்கிறது. இப்போ பாருங்கள், நான் இட்லியெல்லாம் பொடிச்சு எடுத்து வச்சிட்டேன். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ இது தாளிக்கிறதுக்கு ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. வெங்காயம் வரமிளகா சேர்த்துருக்கணுங்க. இது நல்லா வணக்கி விடுங்க, வணங்கட்டும். நல்லா வணங்கினது தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். இது வெங்காயம் நல்லா வணங்கிச்சுன்னு தக்காளி சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வணக்கி விடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதையும் சேர்த்து வணக்கிடுங்க. இப்போ நான் அந்த ஒதுக்கி வச்ச இட்லி இதில் போட போகிறேங்க. இப்போ இதையும் நல்லா வணக்கி விடுங்க. இப்போ இது நல்லா வணக்கி விட்டேன் பாருங்கள். இதில் தேவைன்னா நீங்கள் லெமன் கூட புழிஞ்சிக்கலாம். நான் லெமன் புளியாதங்காட்டிக்கு தக்காளி போட்டிருக்கேன். லெமன் புழிஞ்சிங்கன்னா தக்காளி கட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஆல்ரெடி இட்லியில் உப்பு போட்டிருப்போம், அதனால் உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம் நீங்கள், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரே ஒரு லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you, bye, see you.